உங்களது சாஃப்ட்வேரை latest patch six five eight eight service pack டூக்கு அப்டேட் செய்யவும். பேட்ச் அப்டேட் செய்த பின் உங்களது சாஃப்ட்வேரை சர்வர் மெஷினிலிருந்து அட்மின் யூசர்நேம் பாஸ்வேர்டை வைத்துக்கொண்டு ஓபன் செய்யவும். கோ டு சர்ச் மெனுவில் ரெஜிஸ்ட்ரேஷன் மாஸ்டர் என்று டைப் செய்த பின் சர்ச் செய்து செலக்ட் செய்யவும். உங்களது ஜிஎஸ்டி டீடைல்ஸை பதிவு செய்ய எடிட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களது கம்பெனியின் பெயரை சரிபார்த்து கொள்ளவும். இதனைத் தொடர்ந்து உங்களது ஜிஎஸ்டி நம்பரை பதிவு செய்யவும். உங்களது ஸ்டேட் நேம் உங்களது ஜிஎஸ்டி நம்பரை வைத்துக்கொண்டு தானாக தேர்ந்தெடுக்கப்படும். இதற்கு பின் சேவ் பட்டனை கிளிக் செய்து கம்ப்ளீட் செய்யவும்.